Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பிரண்டை துவையல். இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான பொருட்கள்: பிரண்டை கழுவி அந்த தோலெல்லாம் லைட்டாக சீவி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் கொஞ்சம், சின்ன வெங்காயம், பூண்டு, உ உளுந்து, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் புளி, ரெண்டு காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா ரெண்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. உப்பு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிங்க. இந்த பிரண்டையை நல்லா வதக்கிக்கிங்க. கலர் மாறணும். இதுலேயே கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, பூண்டு போட்டுக்கோங்க, நல்லா வதக்குங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுருங்க. இதுலேயே ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் புளி. இதில் கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம உளுத்தம்பருப்பை வறுத்துக்கலாம். பாருங்க, இது வறுத்துட்டு இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு இந்த சூட்லேயே நம்ம தேங்காயை போட்டுடலாம். தேங்காய் போட்டு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது ஆறுனதும் நம்ம அரைச்சிக்கலாம். ம் இப்போ இந்த பிரண்டையை வறுத்து வச்சாச்சு. இதை அரைச்சிக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.